வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
சார்.
ஆ சொல்லுங்க லக்ஷிதா.
சார், நம்ம ஏன் கிறிஷார் கிட்ட ஒரு வார்த்தை கேட்கக்கூடாது? அந்த அமௌண்ட்டை அவர் தான் டிரான்சாக்ட் பண்ணாரா என்னன்னு கேட்கலாமே சார்.
இங்க பாருங்க லக்ஷிதா, நீங்க தானே சொன்னீங்க கிறிஸ் சைட்டுக்கு போயிருக்கான்னு. அவன் சைட்டுக்கு போயிருக்க நேரத்தெல்லாம் இப்படி கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க முடியாது. அவன் கம்பெனிக்கு வரட்டும், வந்த பிறகு கேட்டுக்கலாம். இப்ப என்ன உங்களுக்கு அவசரம்?
இல்லை சார், நம்ம அக்கௌண்டன்ட் டீட்டெயில்ஸ் கேட்டாரு, அவர்கிட்ட சொல்லலாமேன்னு தான். பரவாயில்ல சார், நீங்கள் பொறுமையாகவே கேட்டு சொல்லுங்கள், நான் அவர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுறேன்.
லக்ஷிதா.
சார்.
சாரி லக்ஷிதா, உங்ககிட்ட நான் கொஞ்சம் கோவமா நடந்துக்கிட்டேன். இங்க பாருங்க, நான் ஒன்னு டிரான்சாக்ட் பண்ணிருக்கணும், இல்லைன்னா என் ஃப்ரெண்டு கிறிஸ் தான் கண்டிப்பா டிரான்சாக்ட் பண்ணிருப்பான். அது ஓகே தான். பட் இந்த டயத்துல அவனுக்கு கால் பண்ணி நீ தான் டிரான்சாக்ட் பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றவாளிகிட்ட கேள்வி கேட்குற மாதிரி என்னால் கேட்க முடியாது. நீங்க புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு 1 hour மட்டும் டைம் கொடுங்க, நான் கிறிஸ் கிட்ட கேட்டுட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன். ஓகே, அது வரைக்கும் நம்ம அக்கௌண்டன்ட்ட சொல்லி இந்த டீடைல்ஸ் மட்டும் கொஞ்சம் பெண்டிங்ல வைக்க சொல்லுங்க. மற்ற டீடைல்ஸ் அவர் அப்டேட் பண்ணிட்டு இருக்கட்டும். நான் இன்னும் 1 ஹவர்ல கிறிஸ் கிட்ட கேட்டுட்டு சொல்றேன். ஓகே?
It's okay sir, நான் அக்கௌண்டன்ட் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுறேன்.
ஓகே லக்ஷிதா, பாருங்க.
Thank you sir.
நம்ம கிறிஷுக்கு ஏர்லி மார்னிங்ல அதுவும் 1 lakh transfer பண்ற அளவுக்கு என்ன அவசரம்? பேசாம அவனுக்கு கால் பண்ணி இங்க வர சொல்லுவோம். பிஸியா இருக்கான்னு நினைக்கிறேன், அதான் காலை பிக் பண்ண மாட்டேங்கிறான்.
இவன் ஒருத்தன் சந்தோஷமா கொஞ்ச நேரம் மொபைல்ல வீடியோ பார்க்க விடுறானா, எப்ப பாரு நொய்யி நொய்யின்னு போன் அடிச்சுக்கிட்டே இருக்கான். ஆமா, இவனோட பிஏ கிட்ட வரும்போது சைட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு தானே வந்தேன், அப்புறம் ஏன் இப்போ நொய்யி நொய்யின்னு போன் அடிச்சுட்டே இருக்கான்? முதல்ல இவனோட பிஏவை மாத்தணும். லக்ஸித்தால் லக்ஸு பாப்பான்ட்டு அவ இவன்கிட்ட சொல்லலைன்னு நினைக்கிறேன். சரி, அட்டன் பண்ணுவோம், இல்லைன்னா இன்னும் எத்தனை தடவை கூப்பிடுவானோ. இந்த கம்பை நிமித்தி வைக்க சொல்லி இந்த இன்ஜினியர் கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருப்பேன். யார்கிட்டயாவது சொல்லியிருந்தா எடுத்து வச்சிருப்பாங்கல்ல. என்னதான் பொறுப்பா இருக்கானோ தெரியல. ஏ ஏ இவன் ஒருத்தன் இந்த வந்துட்டேன்டா. டேய் சொல்லுடா.
டேய் கிரிஷ், நீ இப்ப எங்க இருக்க?
டேய், உனக்கு ஒரு பிஏ தெண்டத்துக்கு வச்சிருக்கோம் பாரு, அவ இருக்கிறதே வேஸ்டுடா. அந்த லக்ஸ் பாப்பாவை பேசாம வேலையை விட்டு தூக்கிரு.
டேய் ஏண்டா?
பின்ன என்னடா, நான் இங்க வரும்போதே அவகிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன், நான் சைட்டுக்கு போறேன்னு சஞ்சய் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிருன்னு. அப்படி இருந்து உன்கிட்ட சொல்லாம இருக்கா பாரு. அப்படி ஒருத்தி இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன? ரொம்ப மோசம்டா உன்னோட லக்ஸ் பாப்பா.
என்னது என்னோட லக்ஸ் பாப்பாவா? டேய் இப்படி உன்னை மட்டும் கிளப்பி விட்டுறாதடா. இந்து காதுக்கு மட்டும் இது போச்சு, நான் மர்கையா சாலா. டேய் அதெல்லாம் விடுடா, நீ சைட்ல இருந்து ஆபீஸ்க்கு எப்ப வருவ?
டேய், நான் ஈவினிங் வரேன்னு சொல்லிட்டு தானடா வந்தேன்.
டேய் மச்சான், இப்பயே நான் எமர்ஜென்சியா உன்கிட்ட ஒரு விஷயத்த டிஸ்கஸ் பண்ணியே ஆகணும். சோ தயவு செய்து நீ கிளம்பி உடனே ஆபீஸ்க்கு வா.
என்ன என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணணுமா? அதுவும் எமர்ஜென்சியாவா? டேய், இப்ப ஃபோன் கால்ல பேசிட்டு தானே இருக்க, பேசுடா, சொல்லு என்ன விஷயம்?
டேய் மச்சான், அது போன்ல பேசுற விஷயம் இல்ல. நீ முதல் நேர்ல கிளம்பி வா. அது நான் உன்னை பார்த்து நேர்ல தான் கேட்கணும். வேகமா வா.
டேய் டேய் டேய், டேய். இவனெல்லாம் எந்த நேரத்துல தான் பெத்து போட்டாங்களோ தெரியல. ச்சே, நிம்மதியா இருக்க விட மாட்டேங்கிறானுங்களே. இந்த வெயிலுக்குள்ள திரும்பியும் நான் கம்பெனி வரைக்கும் அலையணுமா? சரி போவோம், பேசாம காரை கூட எடுத்துட்டு வந்திருக்கலாம். பைக்ல வந்தது ரொம்ப தப்பா போச்சு. இன்னைக்கு ஒரு நாள் தான் வெளியில வந்து வெயில் அலையிறோம். நம்மளால இதையே தாக்கு பிடிக்க முடியலையே. இந்த ஒர்க்கர்ஸோட நிலைமையெல்லாம் நினைச்சா ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா. எப்படித்தான் காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் இந்த வெயிலுக்குள்ளேயே நிக்கிறாங்களோ. இதெல்லாம் ரொம்ப கஷ்டம். டேய் மச்சான், என்னடா விஷயம்? எதுக்கு என்ன அர்ஜென்ட்டா பார்க்கணும்னு சொன்ன?
டேய் கிரிஷ், இந்த விஷயத்த உன்கிட்ட எப்படி கேட்கறதுன்னு எனக்கு தெரியல. ஆனா இதை தவிர எனக்கு வேற ஆப்ஷனும் இல்லடா. அதனால தான் கேட்கறேன். தப்பா எதுவும் எடுத்துக்காத.
டேய், ரொம்ப சீன் போடாம நேரா விஷயத்துக்கு வா. என்ன கேட்கணும்?
டேய் மச்சான், இன்னைக்கு நம்ம கம்பெனி ஜாயிண்ட் அக்கௌண்ட்ல இருந்து 1 lakh early morning 6 o'clock ஒரு ஆர்ஃபனேஜுக்கும் ட்ரஸ்ட்டுக்கும் ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருக்குடா. என்னால இது எப்படி எடுத்துக்கிறதுனே தெரியல. எப்படி டிரான்ஸ்ஃபர் ஆச்சு, யார் டிரான்ஸ்ஃபர் பண்ணான்னு என்னால கண்டுபிடிக்கவே முடியலடா. அதான் உன்கிட்ட கேட்கலாமேன்னு. நீ எதுவும் டிரான்ஸ்ஃபர் பண்ணியாடா மச்சான்?
யாரு இந்த லக்ஸ் பாப்பா வந்து சொல்லுச்சா?
டேய், யார் சொன்னா என்னடா, நம்ம அக்கௌண்ட்ல இருந்து இவ்ளோ பெரிய அமௌண்ட் டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு. அதுவும் நம்ம ரெண்டு பேரோட சஜஷனும் இல்லாம யாரோட பெர்மிஷனும் இல்லாம டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்குடா. அதை பத்தி நீ கொஞ்சமாவது யோசிச்சு பாக்குறியா? இதோட சீரியஸ்னஸ் புரியுதா இல்லையா கிரிஷ்?
டேய் டேய், இதுக்குடா இவ்ளோ டென்ஷன் ஆயிட்டு இருக்க? கூல் கூல், சொல்றேன்டா சொல்றேன். அந்த அமௌண்ட்டை நான் தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணேன், போதுமா?
என்ன, நீ தான் டிரான்ஸ்ஃபர் பண்ணியா? என்னடா சொல்ற கிரிஷ், என்கிட்ட நீ சொல்லவே இல்லையே.
டேய் மச்சான், அந்த அமௌண்ட்டு நான் என்னோட அக்கௌண்ட்ல இருந்து தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்றதா இருந்தேன். அந்த நேரம் சர்வர் ப்ராப்ளம்னால என்னோட UPI ID work ஆகல. ஸோ அதனால தான் நம்மளோட ஜாயிண்ட் அக்கௌண்ட்ல இருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஆயிப்போச்சு. ஆனால் அடுத்து 1 hour கழிச்சு திரும்பியும் நம்மளோட அக்கௌண்ட்டுக்கு 1 lakh போட்டுட்டேன்டா. இப்போ நான் என்ன சொல்ல வந்தேன்னா, அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருக்குன்னு சொன்ன லக்ஸு பாப்பா இன்னும் போட்டுட்டாங்கன்னு வந்து உன்கிட்ட சொல்லாம இருக்கா பாரு. பொறு, அவளை போய் கவனிச்சுக்கிறேன்.
லக்ஷிதா!
சார், என்னாச்சு சார்?
நம்ம கம்பெனி அக்கௌண்ட்ல இருந்து 1 lakh transfer ஆயிருக்குன்னு மட்டும் சொல்ல தெரிஞ்சுச்சுல, திரும்ப அதுலயே கிரெடிட் ஆயிருக்குங்கிற விஷயத்தை வந்து சொல்லணுங்கிற அறிவு இல்ல.
Sir, I'm really sorry sir. நான் அதுக்கப்புறம் அமௌண்ட் எதுவும் செக் பண்ணலை. அதுவும் இல்லாமல் ஆன்லைன் ஸ்டேட்மெண்ட் எடுக்க முடியல, அதனால நான் பார்க்கல சார்.
டேய் மச்சான் விடுறா, அவளை அனுப்பி விடு.
போங்க, போய் உங்க வேலையை பாருங்க.
Sorry sir. எல்லாம் இந்த கிருஷ்ணால தான். சஞ்சய் கிட்ட ஏத்தி விட்டுட்டு என் முன்னாடி நல்ல மாதிரி நடிக்கிறானா? முதல்ல இவனுங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் மத்ததெல்லாம். ச்சே, நான் சஞ்சய் கிட்ட நல்ல பேர் எடுக்கலாம் பார்க்கறப்பலாம் என் பேரை கெடுக்கிறதே இந்த கிறிஸ் தான். பாருடா, உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை நான் கட் பண்றானா இல்லையான்னு.
ஏய், இப்ப நீ எதுக்குடா இவ்வளோ டென்ஷன் ஆகி அவட்ட கத்திட்டு இருக்க?
இல்லடா மச்சான், காலையில வந்த நேரத்துல இருந்தே என்ன டென்ஷன் ஆக்கிட்டு தான் இருக்கா. வந்த உடனே 1 lakh transfer ஆயிருக்குன்னு சொல்லி முதல் டென்ஷன் ஆரம்பிச்சான். அதுக்கப்புறம் என்னடா கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து கிறிஸ் கிட்ட கேளுங்க கிறிஸ் கிட்ட கேளுங்கன்னு என்ன உசுப்பேத்திட்டே இருந்தான். எனக்கு என்னமோ இவன் நடவடிக்கையே சரியில்லைன்னு தோணுதுடா.
டேய், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, உன்னோட ஓவர் திங்கிங் அதிகமாயிருச்சு. டேய் மச்சான் விடுறா, நான் ஒன்றும் தப்பாலாம் எடுத்துக்கல. நானே உன்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணணும்னு நினச்சேன். அப்புறம் அமௌண்ட்டை போட்டுட்டோம்ல எதுக்குன்ட்டு தான் விட்டுட்டேன். சரி விடு, இதெல்லாம் டென்ஷன் ஏற்றிக்காத மைண்டில். சரிடா, அப்போ நான் சைட்டுக்கு கிளம்புறேன்.
என்ன திரும்பியும் சைட்டுக்கு போறியா?
ஆமாடா மச்சான், அங்கே வேலையெல்லாம் கரெக்டாக நடக்குதான்னு பார்க்கணும்ல. அதுவும் இல்லாமல் அன்சேஃப் கண்டிஷன்ல நிறைய இடம் இருக்குடா. ஒரு கம்பு சாஞ்சு நின்ன மனைக்கு ரொம்ப நாளாக இருக்குது. நானும் அந்த இன்ஜினியர் பார்க்குறப்பெல்லாம் சொல்லிட்டு தான் இருக்கேன், அதை சரி பண்ணுற மாதிரியே தெரியல. அன்சேஃப் ஆக்ட், அன்சேஃப் கண்டிஷன் இந்த மாதிரியே தான் பண்றாங்க. அதுலயும் நம்ம லேபர்ஸ் இருக்காங்களே, வேலை வேலைன்னு வேலை பார்க்குற மும்பரத்துல சுத்தி என்ன நடக்கிறதுன்னு கண்டுக்கிறதே இல்லை. டேய், இவங்களுக்கெல்லாம் அன்சேஃப்டி ஆக்ட், அன்சேஃப் கண்டிஷன் இந்த மாதிரி அவேர்னஸ் அப்பப்போ கொடுக்கணும்டா. அதெல்லாம் கொடுத்தாதான் சுத்தி என்ன இருக்குன்னு பார்த்துட்டு வேலை செய்வாங்க. அதுதான்டா அவங்களுக்கும் சேஃப்டி.
சரிடா மச்சான், அவங்களுக்கு ஒரு மீட்டிங் போட்டு பேசிடுவோம். ஆமா என்னடா மச்சான் இப்பெல்லாம் ட்ரஸ்ட்டுக்கெல்லாம் அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ற, என்ன நடக்குது? எங்களுக்கும் சொன்னா நாங்களும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம்ல.
டேய், இதெல்லாம் ஒரு கேள்வியாடா? ட்ரஸ்ட்டுக்கு அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்றதுக்கெல்லாமா ரீசன் கேட்ப? எனக்கு என்னமோ வயசானவங்களுக்கு கொஞ்சம் உதவி செய்யணும்னு தோணுச்சு, அதனால அனுப்புனேன். அதை போய் இவ்வளோ தான் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கேன். நான் சைட்டுக்கு கிளம்புறேன்.
மச்சான் நீ நார்மலா பேசியிருந்தா கூட எனக்கு டவுட் வந்திருக்காதுடா. ஆனா இத பத்தி கேள்வி கேட்ட உடனே திக்கி திணறி பதில் சொல்ற பாத்தியா, அங்கதான் ஏதோ ஒண்ணு இடிக்குது. சொல்லுடா, என்ன விஷயம்? ட்ரஸ்ட்டுக்கெல்லாம் டிரான்ஸ்ஃபர் பண்றவ இத்தனை நாளா என்ன தூங்கிட்டா இருந்த? ஆ, இத்தனை நாளா வயசானவங்க கஷ்டப்படுறாங்கன்றது யோசிக்கலையோ? ஆ சொல்லுடா மச்சான், என்ன விஷயம்?
டேய், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைடா. யூடியூப்ல ஒரு வீடியோ பார்த்தேன். வயசானவங்களாம் இருக்கிற ஆர்ஃபனேஜ் அப்புறம் ட்ரஸ்ட்டு அதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணால் நல்லதுன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க லெசன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஐ மீன் டீச் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ எனக்குமே அது கொஞ்சம் பிடிச்சிருந்துச்சா, அதனால தான் ஏதோ நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுவோமே அப்படின்னு தோணுச்சு. அதனால தான் அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணேன்.
ஓ, ஆக நீ அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கு அந்த யூடியூபர் தான் காரணம். சரி சொல்லு, அந்த யூடியூபர் ஆனா இல்லை பெண்ணா?
டேய், அதெல்லாம் இப்போ தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போற? பேசாம இருடா.
அப்ப நீ சொல்ல மாட்ட. சரி விடு, ஆனா பெண்ணான்லாம் சொல்ல வேணாம். அந்த சேனல் நேம் சொல்லு.
என்ன?
அதான்டா நீ வீடியோ பார்த்து இறக்கப்பட்டு அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணில அந்த சேனல், யூடியூப் சேனல் நேம் சொல்லு, நானும் பார்க்குறேன். நான் ஏதோ நானும் என்னால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுவேன்ல உன்ன மாதிரி. ஆ
டேய் மச்சான், ஆர்ஃபனேஜ் ஃபோன் நம்பரும் அக்கௌண்ட் டீடைல்ஸும் உன் மொபைலுக்கு சென்ட் பண்ணியிருக்கேன். ஸோ நீயும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னா பண்ணிக்கோ. வரட்டா? பாய்.
டேய், சேனல் நேம் சொல்லுடா, அக்கௌண்ட் டீடைல்ஸ் உன்கிட்ட கேட்டேன். டேய்.
பாய்டா மச்சான், எனக்கு வேலை இருக்கு. பாய்.
மச்சான் ஏதோ ஒரு விஷயத்த நம்ம கிட்ட மறைக்கிறானே. அந்த யூடியூபர் யாருன்னு முதல்ல கண்டுபிடிக்கணும். நம்ம கிறிஸ்குள்ள ஏதோ ஒரு மாற்றம் இருக்கு. எப்படியோ என் நண்பன் சந்தோஷமா இருந்தா சரி.
மேம், எதுக்கு மேம் நின்றுட்டே இருக்கீங்க? வாங்க, வந்து உங்களோட சீட்ல உட்காருங்க.
ஓகே. ஆமா, உங்க நேம் என்ன?
என்னோட பேரு சுரேஷ் மேம். அப்புறம் என் பக்கத்துல இருக்க பொண்ணு பேரு டீனா.
ஏய், உன்கிட்ட கேட்டாங்களா இப்ப என் பேர் என்னன்னு?
அட போட்டினா, எப்ப பாரு சிரிச்சுக்கிட்டே புன்னகை அரிசி மாதிரி வாய் அடிச்சுக்கிட்டே லப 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 லபன்னு தெரிவ. இப்ப என்னடானா வாய் முழுக்க சாணி எடுத்து அரைஞ்சது மாதிரி வாய கிச்சுன்னு மூடிக்கிட்டே இருக்கியே.
டேய், வாயை மூடிட்டு அமைதியா இருந்துரு. ஏதாவது தேவையில்லாம பேசிட்டு இருந்த அப்புறம் நான் போய் சஞ்சய் சார் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன். சார், அவனும் வேலை பார்க்காம என்னையும் வேலை பார்க்க விடாம தொண தொண பேசிட்டே இருக்கானு.
யாரு நீ? நீ போய் என்னை கம்ப்ளைண்ட் பண்ண போற? ஏமா டீனா, சஞ்சய் சார் கிட்ட போய் நான் தொண தொணன்னு வாய் பேசுறேன்னு சொன்னேன்னு வையே, உன்னை விடவான்னு கேட்பாரு.
இவன்கிட்ட பேசுறதே வேஸ்ட். நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்க்க வேண்டியதுதான்.
மேம், அவ கிடக்கா விடுங்க மேம். நீங்க வந்து உங்களோட சீட்ல உட்காருங்க. நம்ம டீனாக்கு பக்கத்துல இருக்கு பாருங்க, அதுதான் உங்க சீட்டு.
இவனை பேசாம கொன்றுலாமா? இல்ல, இவனால கொலகேஸ்ல உள்ள போற மாதிரி ஆயிப்போம். ச்சே, நம்ம வேலையை பார்ப்போம்.
நீங்க போய் உங்க சீட்ல உட்காருங்க மேம். அவ அப்படித்தான் அப்பப்ப அண்ணா தானே பாத்துட்டு இருப்பா. நீங்க போங்க.
Tina, control yourself. D Suresh, நீ மட்டும் தனியா இப்ப என் கையில சிக்கன மவனே, நீ சட்னி தான்டா. <laughs> சரி, நீங்க உங்க வேலையை பாருங்க, நான் போய் என் சீட்ல உட்காரேன். டேய், இப்ப எதுக்கு எந்திரிச்சு நின்னு பல்ல காமிச்சிட்டு இருக்க?
ஏ டீனா, நீயே யோசிச்சு பாரு. நம்ம எம்டிக்கு ஒய்ஃபா வர போறவங்க நமக்கு இவங்களா உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஆச்சரியமா இருக்கு இல்லையா உனக்கு?
இதுல என்ன ஆச்சரியம் இருக்கு? அவங்களுக்கு பிடிச்சிருக்கு அந்த வேலையை பாக்குறாங்க. இதுல உனக்கு என்ன பிரச்சனை?
ஏ லூசு, எம்டியோட ஒய்ஃபா இருந்துட்டு எம்ப்ளாயியா ஒர்க் பண்ண யார் தான் ஒத்துக்குவா சொல்லு?
டேய், மத்தவங்க வேணா அப்படி இருக்கலாம், இவ அப்ப இருந்தே அப்படித்தான்.
என்ன இவளா?
அது வந்து டங்கு ஸ்லிப் ஆயிருச்சு. இவங்க அப்ப இருந்தே அப்படித்தான் சொல்ல வந்தேன்.
ஏய் நில்லு நில்லு, இப்ப சொல்லு, இவங்கள பத்தி உனக்கு எப்படி தெரியும்? அப்ப இருந்தே அப்படித்தான் சொல்ற?
போயும் போய் இவன்கிட்ட வாய் கொடுத்து இப்படி வசமா மாட்டிக்கிட்டனே. எல்லாரையும் லாக் பண்ணி லாக் பண்ணி பேசுறவன் நானு. இப்ப இவனே என்ன லாக் பண்ணி பேசுறான்.
ஏய் சொல்லுட்டீனா, இவங்கள பத்தி உனக்கு எப்படி தெரியும்?
டேய், ஏதோ ஒரு மேகசின்ல படிச்சேன், போதுமா?
என்னது மேகசின்ல இவங்கள பத்தி போட்டிருந்துச்சா?
ஏப்பா சாமி, தேவையில்லாம தெரியாம உன்கிட்ட வாயை விட்டுட்டேன்டா, தயவு செய்து மன்னிச்சிரு. பேசாம உட்காந்து உன் வேலையை பாருடா. உன் வாயை தவிர வேற எதுவுமே வேலை பார்க்க மாட்டேங்குது. இங்க பாரு, பேசாம இப்ப உட்காந்து நீ உன் வேலையை பார்க்கல, நான் போய் சஞ்சய் சார் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்.
ரொம்ப ஓவரா பண்ணாத. நான் உன்கிட்ட இனிமேல் பேச மாட்டேன், போதுமா?
கோடானு கோடி நன்றிகள்ப்பா, ரொம்ப நன்றி. போய் உட்காரியா உன் சீட்ல?
ஏய், உன்கிட்ட தான் பேச மாட்டேன்னு சொன்னேன். ஆனா இந்து மேடம் கிட்ட பேச மாட்டேன்னு சொன்னேனா?
என்னமோ பண்ணி தொலை, எனக்கு என்ன?
Hi Hindu madam.
Hi Suresh. என்ன வரைக்கும் வாய் வச்சுட்டு என்னமோ இப்பதான் அவளை பாக்குற மாதிரி ஹாய் இந்த மேடமா, லூசு பையன்.
ஏம்மா டபராவை, நீ தான் பேச மாட்டேன்னு சொல்லிட்டல, அமைதியா உன் வேலையை மட்டும் பாரு. பேசுறவங்களுக்கு இடையில டிஸ்டர்பன்ஸ் பண்ற மாதிரி முணுமுணுக்காத.
ஏய், அவ்வளவுதான் உனக்கு மரியாதை, சேரோட கவுத்து விட்டுறேன், பேசாம உட்காந்துரு.
இவ கிடக்கா மேடம், வாங்க நம்ம பேசுவோம்.
அப்பா போதும் போதும், ரெண்டு பேரும் ஏன் இப்படி மாத்துக்கட்டுல சண்டை போட்டுக்கிறீங்க? டேய், என் பொறுமையை ரொம்ப சோதிக்காத, பேசாம போய் உன் சீட்ல உட்காரு.
அழகா பிறந்தாலே இதான்ப்பா கஷ்டம். இந்த டீ நான் அவளை விட நான் அழகா இருக்கேனேன்னு பொறாம, அதனாலதான் பொழுது வரைக்கும் உன் சீட்ல உட்காரு சீட்ல உட்காருங்கிறா.
என்ன சொன்ன?
ஆட நான் வேலையை பார்த்துட்டு இருக்கேம்மா, நீ உன் வேலையை பாரு.
டீனா சொல்லுங்க மேடம். அப்ப உனக்கு இன்னும் என் மேல கோவம் போகல அப்படித்தானே? அச்சா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை மேடம். உங்க மேல கோபப்படுறதுக்கு நாங்க யாரு? சுரேஷ், நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறது போதும், இப்போ நீங்க உங்க வேலையை பார்க்கலாம். சுரேஷ், நீங்க ஒன்று பண்ணுங்க, வெளியில் லோடு வந்து இறங்கிருக்கல, அந்த ரா மெட்டீரியல்ஸ்லாம் கரெக்டாக வந்திருக்கான்னு செக் பண்ணுங்க, போங்க.
அந்த பக்கம் திரும்பி பார்க்காமலே இருந்திருக்கலாம். இப்ப அடிக்காத குறையா நம்மளை பத்துறாங்களே. கிளம்புவோம்.
டீனா, இப்பயாவது நீ என் கூட பேசலாமே. என்னங்க மேடம் பேசணும்? உங்க சிஸ்டமோட பாஸ்வேர்டு என்னன்னு சொல்லணுமா? அதுலேயே ஒட்டி இருக்கு பாருங்க, அதுதான் யூசர் நேம் பாஸ்வேர்டு. அதை டைப் பண்ணீங்கன்னா உங்க சிஸ்டம் ஓப்பன் ஆயிரும். இப்போ உங்ககிட்ட நான் பாஸ்வேர்டு கேட்டேனா? ஓ சாரி மேம், நீங்கள் அதை கேட்கலையா? நான் கூட சிஸ்டம் ஓப்பன் ஆகாதனால நீங்கள் அதான் கேட்குறீங்கன்னு நினச்சிட்டேன். சொல்லுங்கள் மேடம், வேற என்ன ஹெல்ப் பண்ணணும்? உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கேளுங்க, நான் உடனே சொல்கிறேன் மேடம். சரி சொல்லு. என்னோட ஃப்ரெண்டு டீனா எனக்கு திரும்ப கிடைப்பாளா? இல்லை மேடம், நீங்கள் கேட்குற கேள்விக்கெல்லாம் எனக்கு பதில் தெரியல. உங்களுக்கு சிஸ்டம் ஓரியன்டா கம்பெனி ஓரியன்டா ஏதாவது டவுட்னா மட்டும் என்கிட்ட கேளுங்க. அப்படின்னா நீ என்கிட்ட பேசவே கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேலடி. முடிவு பண்ணது நான் இல்லை, நீங்கள் தான். ரூமுக்குள்ள தான் புழுக்கமாக இருக்குன்னு வெளியில இப்படி வந்து டெரஸ்ல உட்காந்தா இங்கேயும் அப்படித்தான் இருக்கு. இந்த மரமாவது கொஞ்சம் அசைதா? இங்கேயும் சுத்தமாக காற்று வர மாட்டேங்குது. ஸோ டேய் கொம்பி.
ஏன் நிலவை நீ நிறுத்திவிட்டாய்? பூமி அதிரும் வரை கூறு, வானம் இடிந்து விழும் வரை கூறு, நிலநடுக்கமே வரும் வரை கூறு. எதுக்கு நிப்பாட்டிட்ட?
இப்படி முறைச்சு பார்த்தா அப்புறம் எங்கிட்ட சொல்றதான்?
அடிச்சு பல்ல உடைக்காம விட்டேனேன்னு சந்தோஷப்படு. ஏண்டி, நான் உனக்கு என்னடி பாவம் பண்ணேன்? என்ன கொம்பேரி முக்கன் காலேஜ் முழுக்க கவர் பண்ணி வச்சிருக்க.
ஹலோ, அது ஒன்றும் நான் ஃபேமஸ் ஆக்கி விட்ட பேர் கிடையாது. நான் வர்றதுக்கு முன்னாடி அது ஃபேமஸான பேர். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுனால உன்னோட பெட் நேம் ஆக்கிக்கிட்டேன், அவ்வளோதான். மற்றபடி நான் எந்த ரூமரும் கலப்பலப்பா.
ஓ, அப்ப மேடம்க்கு இதுல பங்கு இல்லைன்னு சொல்றீங்க, அப்படித்தானே?
Yes, of course.
அடிச்சு பல்லுக்குள்ள தட்டிடுவோம் பாத்துக்கோ. இங்க பாரு, நீ வர்றதுக்கு முன்னாடி அந்த காலேஜ்ல எனக்கு அந்த பேர் இருந்துச்சுதான். ஆனா அது மூச்சுக்கு 300 தடவை சொல்லி அந்த பேரையே எனக்கு செட் ஆக வச்சது நீ தாண்டி.
ஹே சரி விடுப்பா, அரியா பிள்ளை ஏதோ தெரியாமல் தப்பு செஞ்சுட்டேன், அதுக்காக பொழுதனுக்கு அதையே சொல்லி காமிக்கிறதா?
யாரு நீ? நீயே அரியா பிள்ளை. தெரியாம சொல்லிட்ட. நம்பிட்டேன்டி, நம்பிட்டேன். ரைட்டு விடு, எனக்கு தான் அந்த பேருன்னு ஆயிப்போச்சே, அப்புறம் யாரால அதை மாற்ற முடியும்?
ஆமாம், சாருக்கு இந்த நேரம் இங்கே என்ன வேலை? என்ன எதுக்காக இந்த பக்கம் வந்திருக்கீங்க? வந்து வராதுமா, பேசாமல் உட்காந்துட்டீங்க. சொல்லுங்க சார்.
ஏன் வரக்கூடாதா? வந்தவங்கள வந்த உடனே உட்காருங்கன்னு சொல்லி பழகணும். ஆனா உனக்கு தான் அந்த பழக்கமே இல்லையே. நீ சொல்லுவேன்னு பார்த்தா சொல்லவே இல்லை. அதான் நானே உட்காந்துட்டேன்.
அதெல்லாம் சரிதான், சோஃபாவில் உட்காராம எதுக்கு கீழே உட்காந்துருக்கீங்க?
இதுதான் எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்கு, அதான் இப்படி உட்காந்துருக்கேன். உனக்கு எதுவும் பிரச்சனையா என்ன?
எனக்கு என்ன பிரச்சனை? எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைப்பா. கீழே உட்காரது கம்ஃபர்டபுளாக இருக்கா? வினோதமானவன் தான் நீ.
ஆமா, கம்ஃபர்டபுளா தான் இருக்கு. பாக்குறியா என்ன இப்ப கம்ஃபர்டபுளா இருக்கா?
பயங்கரமான ஆளுதான் நீ.
என்ன, நான் யாரும் தெரியும்ல? மதுவை கட்டிக்க போறவன், மதுவை கட்டிக்க போறவன், இதாவது தெரிஞ்சிருக்கணும்ல. <laughs> என்ன நான் சொல்றது கரெக்ட் தானே?
டேய் கோணா முனா, ரொம்ப ஓவரா பண்ணாத.
ஏய் என்னடி புதுசு புதுசா பேர் வைக்கிற?
<laughs> அதுவா, அது ஒண்ணும் இல்லடா, கும்பேரி முக்கா அப்படின்னு கூப்பிடுறது ரொம்ப லென்த்தியா போகுதா, அதனாலதான் அந்த பேரை சுருக்கி கோணா மூணான்னு வச்சுட்டேன். எப்படி இருக்கு?
நீ வச்ச ஒரு பேர்லயே என் காலேஜ் ஃபுல்லா மானம் போயிடுச்சு. இதுல இன்னொரு பேர் வேறயா? அதுலயும் சாட்டா சுருக்கி வைக்கிற. பொருடி, உனக்கும் இப்படி ஒரு பேர் கண்டுபிடிச்சு வைக்கிறேனா இல்லையான்னு பாரு.
சரி சரி, கோவப்படாத கும்பேரி முக்கா. <laughs> கோணா மூணா <laughs> நல்லா இருக்குல்ல? பரவாயில்லடா, உனக்கு பேர் வைக்கணும்னு யோசிச்சா என் மைண்ட்ல டக்கு டக்குன்னு வந்துருது.
வரும்ல, பொறு, எனக்கும் அப்படி ஒரு நாள் வரும், அன்னைக்கு பாத்துக்கிறேன் உன்னை.
சரி சரி, கோவப்படாத, முத வந்த விஷயத்த சொல்லு.
அப்படின்னா எனக்கு ஒரு கண்டிஷன்.
என்ன கண்டிஷனா? என்ன கண்டிஷன்?
இப்போ உன் மடியில சாஞ்சு நான் படுத்துக்குவேனா, நீ என் தலையை பிடிச்சு நல்லா அழுத்தி அழுத்தி மசாஜ் பண்ணி விடுவியான். அதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் கண்டிஷன். ரெடியா?
இதெல்லாம் என்ன பெரிய விஷயமா? தலையே மசாஜ் பண்ணி விடணும், அவ்வளோதானே? இப்ப பாரு, நான் பண்ணி விடுற மசாஜ்ல உன் தலைவலி எல்லாம் பறந்து போயிடும்.
சொல்லாத, செய்.
தலையை காட்டு.
இளையவளின் இடையொரு நூலகம் படித்திடவா பனிவிழும் இரவுகளாயிரம் இடைவெளி எதற்கு சொல் நமக்கு.
மது, டேய் அம்மா வராங்க போல, எந்திரி.
ஹே, ஏண்டி உங்க அம்மா இப்படி டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காங்க? அவங்கள வர வேணாம்னு சொல்லு.
ஏய் என்ன விளையாடுறியா? எங்க அம்மா வந்துட்டு இருக்க மாதிரி தெரியுதுடா, எந்திரி.
ஏய் எங்கடி உங்க அம்மா? எங்க ஆளையே காணுமே.
மது எங்கடி இருக்க? இப்ப கேக்குதா? இது யாரு? உங்க பாட்டி கூப்பிடுறாங்களோ? மா, இதோ வரேம்மா, நான் டெரஸ்ல இருக்கேன்.
அவங்க கிட்ட எதுக்குடி அப்படி சொல்ற? உங்க நேரம் இங்க வந்துட போறாங்க.
டேய் இப்ப எதுக்கு பதற? நீ எப்படியும் வீட்டுக்குள்ள வரும்போது அம்மா பாத்துட்டு தானே மேல வந்திருப்ப?
இல்ல.
இது இல்லையா? அப்புறம் எப்படி வந்த?
ஏய் எதுக்குடி இப்படி கத்தி தொலைகிற? நான் வரும்போது வீட்டுக்குள்ள யாருமே இல்ல, அதனாலதான் உன்னை தேடி இங்க வரைக்கும் வந்தேன். நான் வரும்போது உங்க அம்மா எல்லாம் இல்லையே.
வாங்க மாப்பிள்ள, நீங்க எப்ப வந்தீங்க?
அத்தை வணக்கம் அத்தை. நான் வரும்போது நீங்க கீழே இல்லையே, அதனாலதான் நான் மேல மதுவை தேடி இங்க வரைக்கும் வந்துட்டேன். I'm sorry அத்தை.
எதுக்குப்பா சாரி எல்லாம் கேட்டுட்டு இருக்க? மதுவை பார்க்க தானே வந்த? பேசிட்டு இருந்தீங்களா? நான் தான் தெரியாம டிஸ்டர்ப் பண்ணிட்டேன் போல. சரி நீங்க பேசிட்டு இருங்க, நான் போய் உங்களுக்கு காஃபி போட்டு வைக்கிறேன். அப்புறமா கீழே வாங்க. மா, என்ன எதுக்குமா தேடிட்டு இருந்த? செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு எதுக்கு தேடி வந்து நான் கேக்குறேன்? நீ கீழே வாடி, அதுக்கப்புறம் பேசிக்கிறேன். மாப்பிள்ளை இருக்காரேன்னு பாக்குறேன். ஒண்ணுமில்லடி, நீ அப்புறமா கீழே வா. ஒண்ணுமில்லாமலா இப்படி என் பேரை ஏழை விட்டுட்டு இருந்தீங்க? சரி நான் அப்புறமா வந்து கேட்டுக்கிறேன். உங்க மாப்பிள்ளை இருக்காருன்னு சொல்ல மாட்டீங்க அப்படித்தானே? ஏய் வாயாடி, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்புறமா கீழே இறங்கி வா. நான் ஒரு வேலை சொல்லணும் உனக்கு, அதுக்கு தான் கூப்பிட்டேன். சரி மாப்பிள்ளை, நீங்க பேசிட்டு இருங்க, நான் இதை வந்துடுறேன். சரிங்க அருண் சார், இப்போ சொல்லுங்க, நீங்க எதுக்காக இப்போ என்ன தேடி வந்தீங்க?
மது, நான் இப்ப எதுக்கு வந்தேன்னா உன்னை நேர்ல பார்த்து நன்றி சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
ஏய் அருண், என்னடாச்சு? எதுக்கு இப்போ நீ அழுதுட்டு இருக்க? ஏய் இங்க பாரு, என்ன விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல, சொல்லுடா. நீ இப்படி திடீர்னு அழுதா எனக்கு எப்படி இருக்கும்? டேய் சொல்லுடா அருண், என்னாச்சு?